Hi, welcome to Jai lovely family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து ஒரு சின்ன பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். அதுவும் ரொம்ப எளிமையான முறையில் தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை வழிபாடு அப்படின்றது ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு மன அமைதி, மன நிம்மதி தரக்கூடிய வகையில் வந்து எந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்களும் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை வந்து வரும். அந்த அமாவாசை நாட்களில் வந்து விரதங்கள் வந்து எல்லாருமே வந்து இருக்க மாட்டாங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இந்த மூணு அமாவாசை மட்டும் விரதம் வந்து பிடிக்கிறவங்க இருக்காங்க. மற்ற மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் வந்து விரதம் வந்து மேற்கொள்ள மாட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதம் மாதம் வருது இல்லையா அமாவாசை, அந்த அமாவாசைக்கு வந்து இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லை, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. நிறையா ஒரு சில காரணங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதனால தான் எங்களால் வந்து மாதம் மாதம் வர்ற அமாவாசை வந்து எங்களால் இருக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப பெரியதாக செஞ்சு தான் அவங்கள நினச்சி நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் வந்து நம்ம வீட்டில் அவங்களோட முன்னோர்களுடைய படங்கள் வந்து வச்சுருப்பீங்க. படங்கள் இல்லைனாலும் பரவாயில்லை, அவங்கள மனதார நினச்சி ஒரு அகல் விளக்கு ஏற்றி அவங்கள வந்து மனதார நினச்சி வழிபாடு வந்து பண்ணுங்கள். எப்பயுமே உங்களோட வழிகாட்டுதல் வந்து எங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு அவங்கள மனதார வேண்டிக்கோங்க. எங்களை நல்ல வழியில் வழி நடத்தி கொண்டு போங்க. எங்களோட குழந்தைங்க, அடுத்து வரக்கூடிய வாரிசுகள், இவங்க எல்லாருக்கும் நீங்கள் தான் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து எங்களை நல்ல வழியில் வழி நடத்தி கொண்டு போகணும். எங்களுக்கு நீங்கள் எப்பயுமே உங்களோட துணையும் உங்களுடைய ஆசீர்வாதமும் வேணும் அப்படின்னு மாதம் மாதம் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க வர்ற அமாவாசை நாட்களில் வந்து. அதே மாதிரி ரொம்ப பெருசாக நாலு காய், அஞ்சு காய், அப்பளம், பாயசம், வடை இதெல்லாம் வச்சு மாதம் மாதம் அவங்கள நினச்சி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த அந்த மூணு மாதத்துல வந்து மூணு அமாவாசைக்கு வந்து நம்ம செய்கிறோம், அது வந்து செஞ்சிடறோம். மாதம் மாதம் வரக்கூடியதில் நீங்கள் நம்ம வீட்டில் டெய்லியுமே சாப்பாடு வந்து செய்கிறோம். காலையில் நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த சாப்பாடை வந்து எச்சிப்படாமல் ஒரு காக்காய்க்கு வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிக்கலாம். மாதம் மாதம் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி விரதம் இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் வீட்டு வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அமாவாசை நாளில் வந்து வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி அந்த மாதம் மாதம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த வழிபாடை வந்து மாதம் மாதம் உங்கள் முன்னோர்களை நினச்சி மனதார நினச்சி பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும். நிறைய மாற்றங்கள் வந்து தெரியும் உங்களுக்கே. நம்ம கடவுளை வந்து எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறோமோ அதே அளவுக்கு நம்ம முன்னோர்களையும் நினச்சி வழிபாடு பண்ணுறது அவ்வளோ முக்கியமான ஒன்று. இதை செஞ்சு அதுக்கான அனுபவங்கள் வந்து இருக்கிறனால தான் நானும் சொல்ல வரேன்.
மாதம் மாதம் அதனால் அவங்கள நினச்சி மனதார நினச்சி வழிபாடு வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முன்னோர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால தான் இந்த அமாவாசை நாட்களில் வந்து அவங்கள வழிபாடு பண்ணி நம்மளும் வாழ்க்கையில் வந்து முன்னேறி எல்லாருக்கும் நல்லது செய்வோம். நம்ம எண்ணங்களையும் எப்பயுமே நல்லா வச்சுக்குவோம். அதுதான் மிகப்பெரிய விஷயம். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்க வேணாம். முடிஞ்சளவு நம்ம நம்மளாக இருப்போம். யாருக்கும் எந்த ஒரு எந்த ஒரு விதமான தொந்தரவும் கொடுக்காம நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு அந்த வழியில் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையான முறையில் நீங்களும் அமாவாசை வழிபாடு வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஜெய் லவ்லி ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே, பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.